Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி மூணு பார்க்கலாம். ஒற்றை முழுக்களின் வர்க்கமானது நாலு கியூ கூட்டல் ஒன்று என்ற வடிவில் அமையும் என காட்டுக. அதாவது ஏதாவது ஒரு லெட்டரை ஒற்றை முழு அப்படின்னு நம்ம எடுக்கணும். அதை வர்க்கப்படுத்தும் போது நம்மளோட ஆன்சர் நாலு கியூ கூட்டல் ஒன்று அப்படின்னு கிடைக்கணுமா? சரிங்களா? இதை தான் நம்ம இங்கே நிரூபிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு எக்ஸை வந்து நான் ஒற்றை முழுவாக எடுக்க போகிறேன். எழுதியிருக்கேன் பாருங்க, எக்ஸ் என்பது ஓர் ஒற்றை முழுக்கள் என்க. இனி ஒற்றை எண்களோட வடிவம் எப்படி இருக்கும்னா எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு கே கூட்டல் ஒன்று இந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது கே உடைய பிளேஸில் எந்த மதிப்பை பிரதியிட்டாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் ஒற்றைப்படை எண்ணாக தான் இருக்கும். சரிங்களா? இப்போ வேணா பாருங்க, பிரதியிடலாம். முதல் ரெண்டு இருக்கு, கேக்கு பதில் ஒன்றுன்னு பிரதியிடையேன். அடுத்த கூட்டல் ஒன்று. ஓகே, ரெண்டே ஒன்றே பெருக்குன்னா ரெண்டு, ரெண்டு கூட ஒன்றை கூட்டினா மூணு. இனி கேக்கு பதில் ரெண்டுன்னு பிரதியிடலாம், கூட்டல் ஒன்று. இங்கே ஒன்று இருக்கா, நல்லா எழுதிக்கிட்டேன். ரெண்டே ரெண்டே பெருக்குன்னா நாலு, நாலுக்கு கூட ஒன்றை கூட்டினா அஞ்சு. பார்த்தீங்களா? உங்களோட ஆன்சர் ஒற்றை எண்ணாக தான் இருக்கும். அதாவது ஒற்றைப்படை எண்ணாக தான் இருக்கும். இதுதான் ஒற்றை எண்களோட வடிவம். இனி கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்க? அதை வர்க்கப்படுத்தணும். ஒற்றை முழுக்களின் வர்க்கமானது, அதை வர்க்கப்படுத்தும் போது நம்மளோட ஆன்சர் இது கிடைக்குமா? ஓகே, வர்க்கப்படுத்தணும்னா அதோட அடுக்குல ரெண்டுன்னு எழுதிக்கணும். எக்ஸ் அதோட அடுக்குல ரெண்டு. இனி இங்கே அதே மாதிரி ரெண்டு கே கூட்டல் ஒன்று ஹோல் ஸ்கொயர். சரிங்களா? இப்போ இது எப்படி இருக்கு? ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர், அதாவது நடுவில் கூட்டல் அடுக்குல ரெண்டு. அப்போ இந்த முற்றொருமை இதோட விரிவாக்கம் ஏ ஸ்கொயர் கூட்டல் ரெண்டு ஏபி கூட்டல் பி ஸ்கொயர். இப்போ நம்ம இப்படி மாற்றணும். அதுக்கு ஏயோட மதிப்பு தேவை. ஏ கூட பிளேஸ்ல அங்கே என்னது இருக்கு? ரெண்டு கே. ஏக்கு பதில் ரெண்டு கேன்னு எழுதிக்கலாம். அதோட அடுக்குல ரெண்டு. இனி கூட்டல் ஃபார்முலால ரெண்டு, ஏயோட மதிப்பு ரெண்டு கே, பி பி ரோட பிளேஸ்ல அங்கே என்னது இருக்கு? ஒன்று. அப்போ பிக்கு பதில் ஒன்றுன்னு எழுதிக்கலாம். கூட்டல் பிக்கு பதில் ஒன்று, அதோட அடுக்குல ரெண்டு. சால்வ் பண்ணலாம். அடுக்குல ரெண்டு இருக்கு. அப்போ ரெண்டு ஸ்கொயரோட மதிப்பு என்னது? நாலு. இனி கே ஸ்கொயர்னா கே ஸ்கொயர் தான். கூட்டல் ரெண்டே ரெண்டே பெருக்குன்னா நாலு, நாலுக்கு கூட ஒன்றை பெருக்குன்னா நாலு தான். ஃபர்ஸ்ட் எண்களை நான் பெருக்கியிருக்கேன், பாக்கி கே இருக்கு. கூட்டல் ஒன்று ஸ்கொயரோட மதிப்பு ஒன்று. இப்போ பாருங்க, இங்கே நாலு கே இருக்கு, இங்கே நாலு கே இருக்கு. அப்போ பொதுவாக நாலு கேயை நான் வெளியே எடுக்க போறேன். இங்கே இருந்து நாலு வெளியே எடுத்துட்டேன். கே ரெண்டு வாட்டி இருக்கு. அடுக்குல ரெண்டுனா கே ரெண்டு வாட்டி இருக்கு. ஒரு கே வெளியே எடுத்துட்டா பாக்கி ஒரு கே இருக்கும். கூட்டல் இங்கே இருக்கிறதே நாலு கே, அதை வெளியே எடுத்துட்டோம். அப்போ பாக்கி என்னது இருக்கும்? ஒன்று இருக்கும். அதாவது ஒன்னையும் நாலு கேயும் பெருக்குனா நாலு கே தான். அப்போ நாலு கே வெளியே எடுத்தா பாக்கி ஒன்று இருக்கும். அடுத்த அந்த கூட்டல் ஒன்று. இனி என்ன பண்ண போறேன்னா நாலு அப்படி எழுதிக்கிறேன். கே இன்டு கே கூட்டல் ஒன்று, கே இன்டு கே கூட்டல் ஒன்று. இதை எப்படி எழுத போறேன்னா கியூன்னு எழுத போறேன். அப்போ இதுக்கு பதில் கியூன்னு எழுதிக்கலாம். அடுத்த கூட்டல் ஒன்று. பாருங்க, இதுதான் கொஸ்டின்ல நிரூபிக்க கொடுத்துருந்தாங்க, அதே மாதிரி நிரூபிச்சிட்டோம். சரிங்களா? அப்போ ஃபைனலாக எப்படி எழுதிக்கணும்னா இந்த மாதிரி எழுதிருங்க. தேர்ஃபோர் ஒற்றை முழுக்களின் வர்க்கமானது நாலு கியூ கூட்டல் ஒன்று என்ற வடிவில் அமையும் என நிரூபிக்கப்பட்டது. ஓகேங்களா? இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியரா புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.